lifestyle தொடங்கியாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் லைவுக்கு.
அழகா எழுதணும்டா, சொதப்பிடாத, ஓகேவா? சொதப்பிட மாட்டேன். நீ ஃபர்ஸ்ட் எழுது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் தொடங்கியாச்சு.
ஐயோ,
Welcome yoga Moni lifestyle live.
நீ வேற, நான் தப்பா போறேன்.
என்னடா உங்க மிஸ் வாய்ஸ் நோட்டாவே அமுச்சிட்டே இருக்காங்க.
யாரு?
உங்க மிஸ் தான். என்னவா இருக்கும்? மழைலாம் ஒன்றும் வரல.
நானும் கோடு போட்டு தருவேன்.
கோடு போட்டே எழுது, அப்பதான் நீட்டா இருக்கும். ஹாய் கார்த்திபேல் பிரதர், வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்திருக்கீங்களா? வாங்க பிரதர், welcome welcome.
நான் கோடு போடுவாங்க.
லைக் போட்டேன் சிஸ்டர், thank you brother. Work முடிஞ்சிருச்சா உங்களுக்கு? வந்து டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க snacks?
தப்பு தப்பா போடுறேனே. யார் பின்னாடி அடிக்கிறா?
First like sister, thank you brother. பார்த்தேன், first like, first member. Wow super. ஸ்கேலை வச்சு போடு, அண்ணி வேணா கோடு போட்டுட்டு இருக்க.
எனக்கு தேவை இல்லை.
நீ இங்க அழைக்கிறது என்ன வரும் சேர்த்து ஆட்டிட்டு இருக்க. பாரு, தள்ளி நின்று அழடா. சிவானந்தம் சிவா ஹாய், இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க சிவானந்தம் சிவா? டீ 2 வடை சாப்பிட்டேன் சிஸ்டர். ஓ, டீ 2 வடை எல்லாம் முடிஞ்சிச்சா? ஓகே ஓகே. நாங்களும் இங்க சுக்கு பால் குடிச்சோம், dry ginger milk. Hi Sivanandam, வாங்க. டீ காஃபி எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டீங்க? நீங்க சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டேன் பிரதர், இப்பதான் சுக்கு பால் சாப்பிட்டேன். அப்புறம் வீட் பிரெட் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வந்தோம். பட் குட்டீஸ் தான் சாப்பிடவே இல்லை, அவங்க பிரெட் ஆம்லேட் தான் சாப்பிடுவாங்களாமா. நாங்கள் நல்லா இருக்கிறோம், நன்றி. எங்க இருந்து பேசுறீங்க சிவானந்தம்? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். காஃபி எல்லாம் முடிஞ்சிருச்சா? நம்மளோட சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நல்லா
ஆட்டோது மோனிக்குட்டி. பசங்க எப்படி இருக்காங்க சிஸ்டர்? பசங்க நல்லா இருக்காங்க பிரதர், ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அப்படியே லைவ் வாட்ச் பண்ணிட்டு அப்படியே இவங்களையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். உங்க video super sister, thank you brother. தொடர்ச்சியா சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அன்னைக்கு ஒர்க்கு முடிஞ்சிருச்சா? உங்க ஊர்ல எப்படி பிரதர் இருக்கு பனி? இங்கெல்லாம் பனி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இன்னும் குறையல. அங்க எப்படி இருக்கு பிரதர்?
நல்லா
லைவ்ல வரவங்க டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா? நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. எங்களோட தாரக மந்திரம். ரவி ஹாய் வாங்க ரவிவர்மன், எப்படி இருக்கீங்க? வணக்கம் புவனேஸ்வரி அவர்களே. வணக்கம் வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? என்னாச்சு இந்த பக்கம் வரதே இல்ல, ரொம்ப பிஸி ஆயிட்டீங்களோ?
யாரு?
சொன்னா மட்டும் தெரிஞ்சிடும் பாருங்க. மேடம் ஹோம்ஒர்க் பண்ணுங்க மேடம் நீங்க. முடியாது சிஸ்டரா? முடியாது சிஸ்டரா? ஏன்? IPS Bhuvana sister. Oh thank you thank you brother. என்னை இப்படியே மோட்டிவேஷன் பண்ணிட்டே இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் போயிட்டு ஏதாவது ஒரு IPS exam எழுதிட்டு வந்துட போறேன் போல இருக்கு. போங்க போற போகல. ம். என்னம்மா இது புது புது மந்திரமா இருக்கு. இதுதாங்க நம்மளோட தாரக மந்திரம். நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. ஏன்னா இது ஃபேமிலி லைஃப். ஸோ அதனால பயப்படாம வரலாம். அதுக்காக தான் நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. தாரக மந்திரம். நீ எதுக்கு இப்ப டிக் போட்டதுக்கெல்லாம் இப்ப கோடு போட்டுட்டு இருக்க?
பரவாயில்ல,
காஃபி எல்லாம் முடிஞ்சிருச்சா ரவி? என்ன பண்றீங்க? என்னதான்ல பண்ற நீ?
அப்பதான் நீட்டியா இருக்கும்.
ஐயோ நீட்டா பண்ற நீட்டா பண்றேன்ட்டு கேவலமா பண்ணின்னு நோட்டையே போ. மோனிஷ்மா கொஞ்சம் தள்ளி உட்காருமா, போன ஆட்ட ஆட்டுற கீழே கீழே விழுந்துற போதுமா செல்லம்ல. ஆமா எப்ப கோபம் வரும் உங்களுக்கு புவி? இப்ப என்ன கோவப்படணுமா? சொல்லுங்க ரவி. நான்லாம் கோவப்பட்டா அப்புறம் நீங்க இந்த பக்கமே வரவே மாட்டீங்க. அதனாலதான் நான் இன்னும் கோவப்படாமலே இருக்கேன். ஏ ஊதுவத்தி ரெடியா இருக்குடா. இல்ல மூக்கெல்லாம் எரியுது. என்னோட மூக்கெல்லாம் எரியுது. ரெடியா இருக்கு ஊதுவத்தி.
பாடி எல்லாத்துக்கும்
ஒரு சாமி, 2 சாமி, 3 சாமி, 4 சாமி, 5 சாமி, 6 சாமி. யாருக்கிட்ட கோவம் வந்துருச்சு பாத்தீங்களா? திண்டுக்கல் பூட்டு என்ன விலை சிஸ்டர்? ஓ அது திண்டுக்கல்ல தானே போய் போய் கேட்கணும். கார்த்திவேல் பிரதர், என்ன பிரதர் நீங்க? ம். சத்ரியன் ஹாய் வாங்க சத்ரியன், எப்படி இருக்கீங்க? என்ன ஒரு நாள் திட்டு திட்டுங்க பாப்போம். சச்சா அதெல்லாம் வேணாப்பா, நீங்க நண்பர், உங்களை எப்படி திட்ட முடியும்? சொல்லுங்க பாக்கலாம். Good evening Bhuvi. என் பேர்லாம் சொல்றாங்க. How are you Bhuvi? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பேர் என்ன? என் பேர்லாம் சொல்றீங்க, சத்ரியன் போட்டிருக்கீங்க. யாரப்பா நீங்க? தெரியலையே. லைக் போட்டுட்டேன். பாய் அக்கா. ஓகே ஓகே, ஒர்க்ல இருக்க. Okay okay, bye bye, take கேரா தம்பி, பத்திரம்டா. லீவா இன்னைக்கு? மன்னவா சொல்லுங்க மன்னவா.
எப்படி அழகா நிக்கிற பாரு.
நம்ம வந்து ஸ்டார் வாங்குறது வாடா.
இது சரிகா பஞ்சாபியா? ஹாய் வாங்க சரிகா, எப்படி இருக்கீங்க? லைவில் வரும் நண்பர்கள் லைவ்ல லைக் பண்ணி அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா.
நான் ஸ்டார் வாங்க சொடப்பிடுவேன்.
டீ சாப்பிட்டாச்சா பூவி? நான் சாப்பிட்டேன். உங்க பேர் என்ன சொல்லுங்கப்பா.
நான் சொடப்பிட்டு உடனே அந்த தோழி போலீஸ் தருவாங்களே, அப்புறம் நம்ம அழகா எழுதி ஸ்டார்லாம் வாங்கணும்.
ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் எல்லாம் கொடுக்காதீங்க. லைக்கா thank you. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மா வராங்க பார்க்க போயிட்டு இருக்கேன் அக்கா.
என்னடா
பஸ்ல போன் பார்த்தா எனக்கு தலைவலி வரும்.
இப்பதான்
அதான் அக்கா. ஓகே ஓகே ஏகே பார்த்து பத்திரமா அம்மாவை கூட்டு வா சரியா?
அஞ்சியா ஆடா
உங்க வீடியோ வேற வேற level sister. Oh thank you thank you so much brother. அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மோனிஷ் கொஞ்சம் நவுத்து வைப்பா. அப்படியே திட்டிட்டாலும் வேண்டாம் வேண்டாம். சே சே. நண்பர்லாம் திட்டினா அப்புறம் இந்த பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் பள்ளிக்கரணை பூவி, செகண்ட் வேளச்சேரி பூவி. ஏய் யாரப்பா நீங்க? ஐயோ யாரப்பா நீங்க சொல்லுங்க. கலாய்க்கிறத முடிவு பண்ணிட்டு வந்தாச்சு. உங்க பேரை சொல்லிட்டு கலாய்க்கலாமே. சுந்தரம் ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thanks for coming. லைவ்ல லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுல இருக்கும் காலிஃபிளவர் என் தங்கச்சி ஒரு சன்ஃபிளவர். ஐயோ சன்ஃபிளவரா? Thank you thank you brother. Sunflower. எவ்வளோ பெரிய பூ. ஃபைன் you. நானும் ஃபைன். சுந்தரம் எங்க இருந்து பேசுறீங்க? காஃபிலாம் குடிச்சாச்சா? ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க சுந்தரம்?
Hi mother.
என்ன ஞாபகம் இருக்கோ சுந்தரம்? நீங்க ஒரே ஒரு க்ளூ மட்டும் கொடுங்க, நான் கண்டுபிடிச்சிடுறேன் சரியா? Saran Kavya hi, how are you madam? நான் நல்லா இருக்கேன் சரண் காவ்யா. நீங்க எப்படி இருக்கீங்க? லைவ்ல லைக் பண்ணிக்கோங்க. டுடே என்ன லஞ்ச் சிஸ்டர்? முருங்கைக்கீரை சாம்பார் தான் பிரதர். தண்ணி குடிய பூ.
ரொம்ப நிறைய.
அப்ப ஃபேனை ஸ்லோ பண்ணிக்கோ. முருங்கைக்கீரை சாம்பார். அங்க என்ன ஸ்பெஷல் கார்த்திவேல் பிரதர்? அண்ணி வேற ஸ்பெஷலா தான் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மீ மேடவா.